இங்க பாருங்க, ஒய்ஜா போர்டு கிடைச்சிட்டு. நல்லபடியா அந்த குரங்கு கிட்ட இருந்து இந்த ஒய்ஜா போர்டை வாங்கியாச்சு. எத்தே, இந்த போர்டை வச்சுதான் நாம பேய்கிட்ட பேசி இங்க இருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு கேட்க போறோம். அட பாவிகளா, கைய தண்ணிக்குள்ள விட்டு விட்டு கையெல்லாம் நமத்து போச்சே. ம், இப்போ என்ன பண்ணலாம்? ஆ சை சை டுன் டுன் டுடுடுன். அச்சச்சோ, யபா மொட்டை, என்னப்பா மண்டை குத்துது?
ஏய்!
யபா யபா மொட்டை மொட்டை, கையெல்லாம் ஈரமா இருந்துச்சுப்பா, அதான் உன் மொட்டை மொட்டை பாலிசா இருக்கேன்னு சுரண்டி விட்டேன்.
ஏண்டா ஈக்குமாறு குச்சி மண்டையா, நான் எவ்வளவு பெரிய ஆளு, என்னைய சொரண்டி பாக்குறியா? தங்கத்தை சொரண்டுனா தங்க வரும், வெள்ளிய சொரண்டுனா வெள்ளி வரும்,
மொட்டைய சுரண்டுனா மொட்டை வரும். என்னப்பா கரெக்டா சொன்னனா?
என்னடா சொன்னா?
ஏதோ மொட்டைய சுரண்டுனதும் இன்னொரு மொட்டை வந்துருச்சு. நான் சொன்னது கரெக்டா?
எப்பா, இவனை குட்டி பையன் குட்டி பையன் அசால்ட்டா விட்டது எவ்வளவு பெரிய தப்பாயிருச்சு பாத்தீங்களா? ம், ஆமாயா மவனே, இவனை பொடி பையன்னு நாம அசால்ட்டா விடக்கூடாது. இவனுக்கு போலீஸ் அடினா நாம என்னன்னு காட்டி ஆகணும். யாயாய், நீங்க எல்லாருமே அந்த செஸ் போர்டை விளையாண்டுக்கங்க.
அங்கிள், அது செஸ் போர்டு இல்ல அங்கிள், ஒய்ஜா போர்டு.
ஒய்ஜா போர்டோ இல்ல காஞ்ச போர்டோ ஏதோ ஒரு போர்டு, நீங்க எல்லாருமே அந்த போர்டுல விளையாடுங்க. நானும் எங்க அப்பாவோ இந்த ஈக்குமாறு குச்சி மண்டையனோட விளையாடுறோம்.
ம், ஆமா ஆமா, இந்த ஈக்குமாறு குச்சி மண்டையனுக்கு போலீஸ் அடினா என்னன்னு காட்டணும். அட பாவி மொட்டைகளா, என்ன விடுங்கடா. ம், போங்கடா போங்க போங்க, நீங்க இங்க இல்லாம இருக்கிறது எங்களுக்கு நல்ல விஷயம்தான். அப்பாடி, இந்த ஈ கொசு காக்கான்னு எல்லா தொல்லையும் போயிருச்சு. இனி நிம்மதியா நாம இந்த ஒய்ஜா போர்டுல விளையாடலாம். ம், ஆமா அம்மா பிள்ளைங்களா, இந்த போர்டை ஆன் பண்றதுக்கு நாம எந்த பட்டனை அழுத்தணும்?
பாட்டி, ஒய்ஜா போர்டில் விளையாடுறதுக்கு நாம எந்த பட்டனும் அழுத்தவே வேண்டியதில்லை. நாம எல்லாரும் அந்த ஒய்ஜா போர்டு மேல கைய வச்சு இங்க யாராச்சும் இருக்கியலான்னு கேட்கணும்.
ஏ ஆமா ஆமா, இங்க எந்த பேயும் ஆவியும் இல்லனா ஒய்ஜா போர்டுல நோன்னு சொல்லும்.
ஆனா இங்க ஏதாச்சும் பேய் இருந்துச்சுன்னா எஸ்ன்னு சொல்லு அத்தே.
ஏய் ஏய் எருமை காட்டெருமை, அதுக்கு எதுக்கு நீ கொரில்லா மூஞ்சில பியாரன் லவ்லி அப்பன மாதிரி மூஞ்ச கிட்ட வந்து பயமுறுத்துற? தள்ளி போ. எத்தே பயமுறுத்தலத்தே, ஒய்ஜா போர்டோட ரூல்ஸ் சொன்னேன். சரி சரி, எல்லாரும் இந்த ஒய்ஜா போர்டு மேல கைய வச்சு போட்டிய ஆரம்பிக்கலாம் வாங்க. சட்டு புட்டுன்னு இந்த விளையாட்டை ஆரம்பிச்சிடணும், இல்லைன்னா தண்ணிக்குள்ளே உட்காந்து சலதோசம் பிடிச்சிரும். ம் ம் சீக்கிரம் சீக்கிரம் எல்லாரும் அவிய அவிய கைய இந்த பாடு மேல வைங்க. ஆ, பத்திரகாளி பிரசன்ட் அத்தை.
வள்ளி உள்ளேன் பாட்டி.
Grandma lady super star Chukki present. அம்மா பேட்டி, என்னம்மா பேய்கிட்ட இப்ப பேசலாமா?
ஆ தாராளமா ஆரம்பிக்கலாம் பாட்டி, தைரியமா பேசுங்க.
ஏய், இங்க யாராச்சும் பூதம் பேய் பிசாசு ஆவின்னு யாராச்சும் இருக்கீங்களா? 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 ஏய், என்னங்கடி லைட்ட வெட்டுது?
எல்லாரும் இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒய்ஜா போர்டு அதிருது, ஒய்ஜா போர்டு அதிருது. அந்த ஒய்ஜா போர்டு ஏதோ சொல்ல வருதுன்னு நினைக்கிறேன்.
ஏய் ஒய்ஜா போர்டு சீக்கிரம் சொல்லு, இங்க ஏதாச்சும் பேய் ஆவி பூதம் பிசாசுன்னு யாராச்சும் இருக்கீங்களா?
அச்சச்சோ, எஸ் அப்படின்னா இங்க ஆவி இருக்கா? யாய் யாய் யாய், இப்ப எதுக்குடி அதிர்ச்சி ஆவரா? ஆவி வீட்டுல ஆவி இல்லாம பீராவை திறக்கிற சாவியா இருக்கும்.
எட்டி வள்ளி, பேய் பங்களானா கொஞ்சம் அதிர்ச்சியான ரியாக்ஷன் கொடுக்கணும்டி. ஏய் ஏய் பேட்டிகளா, சண்டை போடாதே மக்கா. இப்ப அடுத்த கேள்வி இந்த போடுகிட்ட என்ன கேட்க?
எத்தே எத்தே, அந்த ஆவியோட பேரு என்னன்னு கேளுங்கத்தே.
ஏய் ஏய் ஏய், ஆவி பேரை கேட்டு என்ன ஆவிக்கு ஆதார் கார்டா வாங்கி தர போறா?
எத்தே, யான்தே இப்படி கோவப்படுறியோ? எத்தே, புதுசா ஒரு ஆவி கிட்ட உதவி செய்யினா செஞ்சிருமோ? அதுகிட்ட பேர் என்ன, வயசு என்ன, அட்ரஸ் என்ன, ஊரு என்னன்னு இப்படி விவரமெல்லாம் பேசிட்டு ஃப்ரெண்ட் ஆயிட்டு தான் கேட்கணும்.
பெஸ்ட் ஃப்ரெண்டு கேள்விப்பட்டிருக்கேன், அது என்னடி ஆவி ஃப்ரெண்டு? சரி என்னவோ நீ சொல்றதே கேட்டேன் போ. எங்க கிட்ட பேசுற ஆவியே, உன் பேர் என்ன? ஏய் ஏய் அசுகா புசுகான்னு டைம ஓட்டிட்டு இருக்காத, எங்களுக்கு ஆயிரம் ஜோலி கிடக்கு. வீடியோ வேற பன்னெண்டு நிமிஷத்துக்குள்ள முடிச்சாகணும். மட மடன்னு உன் பேரை சொல்லு.
R A A N I R A A N I Rani.
எத்தே என்னத்தே பியாயி பேரை கேட்டா அது உங்க பேரை சொல்லுது. அதுக்கு என்ன கொழுப்பு பாத்தியா?
ஒருவேளை இந்த பேயோட பேருவும் ராணியா இருக்குமோ?
எத்தே எத்தே, அப்ப அந்த ஆவியோட வயசு கேளுங்க, அதை வச்சு நாம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஏய், எங்க கூட பேசுற ஆவியே, உன் வயசு என்ன சொல்லு. Tell tell, what is your age?
ஆறு மூணு ஆறு மூணு அறுபத்தி மூணு. என்ன பாட்டி வயசையும் கரெக்டா சொல்லுது?
ஏய், இந்த வாய்தா போர்டை வச்சு எவனோ நம்ம கூட விளையாடுறான்னு நினைக்கேன். பாட்டி, அந்த ஆவி கிட்ட என்ன வேணும்னு கேளுங்க. ஏய், வாய்தா போர்டு ஆவியே, உனக்கு என்ன வேணும்?
H E L P H E L P ஹெல்ப்பா?
அடக்கால கொடுமையே, இந்த அரண்மனையில இருந்து என்னடி தப்பிக்கலான்னு பேய்கிட்ட ஹெல்ப் கேட்கலான்னு பார்த்தா அது நம்ம கிட்ட ஹெல்ப் கேக்குது. அதானே, அதுகிட்ட நாம உதவி கேட்கலான்னு பார்த்தா அது நம்ம கிட்ட உதவி கேக்குது. இந்த ஓய்ஜா போர்டு விசித்திரமா இருக்கே.
யாய் யாய், என்னாச்சு என்னாச்சு?
எட்டி வள்ளி, ஏதோ பாறாங்கல்ல மிதிச்சிட்டேன்னு நினைக்கேன்.
ம், பாறாங்கல்லா இருக்காது டீ, பெரிய பெருச்சாலியா இருக்கும்.
எத்தே அது சரி, அந்த ஆவிக்கு என்ன உதவி வேணும்னு கேளுங்கத்தே. நாமளே உதவி இல்லாம தன்னால பரிதவிச்சு இருக்கோம், நாம போய் அதுக்கு உதவி செய்யணுமா? எத்தே, நாம உதவி செஞ்சாதான் அதுவும் நமக்கு உதவி செய்யும். என்ன உதவின்னு கேட்டுதான் பாருங்களாம். சரி சரி கேட்டேன். ஏல ஆவி, உனக்கு என்ன உதவி வேணும் கேளு.
O P E N F R O N T D O O R open the front Dora.
எட்டி வள்ளி, எட்டி வள்ளி, அதோ அதோ அங்க ஒரு கதவு இருக்குல்ல, அதுதான் ஃப்ரண்ட் டோர்னு நினைக்கேன். என்னங்கடா இது, பேய் கதவை திறந்து விட சொல்லுது. ஏமா கதவை திறந்து விடுறதானேப்பா, சிம்பிளான வேலைதான், வாங்க போய் திறந்து விடுவோம். ஆமா ஆமா, கதவு தானே, வாங்க போய் திறந்து விடுவோம். எத்தே நில்லுங்க, நானும் வாரேன்.
அம்மா மருமவளே, சீக்கிரமா போய் அந்த கதவை திறந்து விடு.
ம்.
ஏய் ஏய், என்னாச்சு என்னாச்சு?
எத்தே, தண்ணி இருக்கிறதுனால கதவு ரொம்ப டைட்டா இருக்குத்தே. கதவை திறக்கவே முடியல.
இதப்படி நான் முயற்சி செஞ்சு பார்த்தேன்.
ம்ம், சிங்கத்தாலேயே திறக்க முடியல, இந்த வெட்டி கிளி போய் திறந்துருமா?
ஏய், என்னடி சொன்ன? வெட்டி கிளியா?
வெட்டி கிளி இல்லாத்தே, எங்க அத்தை வெட்டி வெட்டி கதவை திறப்பாவன்னு சொன்னேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
எத்தே, என்னத்தே ஊ ஊன்னு முக்கிட்டு கிடக்கிய, வாங்க இங்க.
தண்ணி அதிகமா இருக்கனால திறக்க முடியல பிள்ளைகளா.
எங்க நான் முயற்சி செஞ்சு பார்க்க. இவ வேற கட்டெரும்பு அரிசி மூட்டைய தூக்குன மாதிரி காமெடி பண்ணிட்டு இருக்கிறது. என்ன ஏதோ கடிகாரம் சத்தம் கேக்கு. எல்லாரும் மேல பாருங்க, மேல ஒரு கடிகாரம் இருக்குது. ஏ, டப்பாக்குள்ள மண் அள்ளி கொட்டி வச்சிருக்காவ, இதுவா கடிகாரம்?
ஏம்மா பேட்டி, அந்த காலத்துல இந்த கடிகாரத்தை தான் பயன்படுத்துவாங்களாம்மா.
ம், கடிகாரம் எதுக்கு இங்க இருக்கு? ஏமா, அந்த கடிகாரத்தோட டைம் இப்ப முடிய போகுதுமா. எம்மாடி, கடிகாரம் நேரம் முடிஞ்சா அப்ப என்ன ஆகும்?
ஏய், என்னங்கடி அலாரம் சத்தம் கேக்கு?
ஏய், அம்மாடி, என்ன திடீர்னு தண்ணிக்குள்ள கரண்ட் சாக்கு அடிக்கு? அட கடவுளே, வாய்ஜா போர்டு ஆடுது. எத்தே எத்தே, வாய்ஜா போர்டு மறைஞ்சிட்டுதே.
ஆ, ஏய், என்னாச்சுடி? நீ மங்களா தெரியற.
ம் என்னாச்சு? கண்ணு பீசு போயிட்டு நீங்களும் மாயமா தான் இருக்கீங்க. அம்மா, நாம எல்லாருமே மங்களதாமா இருக்கோம்.
ஏ ஆண்டவா, என்ன ஆச்சு நமக்கு? நாம நல்லா தானே இருந்தோம். கொசு தொல்லை, ஈ தொல்லை, காக்கா தொல்லைன்னு எல்லா தொல்லையும் முடிஞ்சிட்டு இனி நாம தாராளமா விளையாடலாம்.
எம்மாடி, ஏய் மக்கா, எல்லாரும் அங்க பாருங்க. ஓ.
என்ன பிள்ளைகளா, வாய்க்கா போர்டுல விளையாட்ட ஆரம்பிக்கலாமா?
ஆ ஆ, ஆரம்பிக்கலாம் அத்தை.
அட கடவுளே, யார் அவைய நம்மள மாதிரியே இருக்காவ?